இன்னொரு படம் நம்ம வீரப்பண்ண, ஆர்.எம். வீரப்பண்ணாவுடைய படம் நான் ஆணையிட்டால், அதில் அந்த மேலே மேலே போகிறோம் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். குடிச்ச மாதிரி நம்ம அந்த சுஷீலா குடிச்ச மாதிரியே பாடியிருப்பாங்க. எனக்கே ஒரு சந்தேகம், குடிச்சிருந்தாங்களோ என்னமோ.
நான் மயங்கி மயங்கி சாய்கிறேன். தா, தா.
அந்த பாட்டு நான் எம்ஜிஆர் நைட் ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்தோம். அவருக்கு வீட்டிலேருந்து சாப்பாடு வரும், பிரியாணி வரும். வந்தோடனே இங்கே வாமா சாப்பிடுனார். ஐயோ இன்னைக்கு சனிக்கிழமை, நான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன், ஆஞ்சநேயர் கும்பிடுறோம், அதனால நான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன், நீங்கள் சாப்பிடுங்க. சரி, ஷூட்டிங் நடந்துக்கிட்டே இருக்கு. 12 மணி ஆச்சு. இந்தம்மா 12 மணி முடியுது, இப்போ வா பிரியாணி சாப்பிடுங்க. ஐயையோ காலையில் 6 மணிக்கே சூரியனை பார்த்தா அதுக்கப்புறம் தான் ஞாயிற்றுக்கிழமை வரும், இன்னைக்கு சனிக்கிழமை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு. ஆனால் ஒன்று அது எவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணுவார். பட் இந்த பொண்ணு சின்ன பொண்ணு என்ன அழகாக அவங்க அம்மா சொல்கிறத அவ்வளோ ஃபாலோ பண்ணுறாளே.
வா.